பொறுக்கி கொள்ள வந்திருக்கிற ரூத்தே.
வேறே வயலில் போகாமலும்
இப்போ போன வாரம் வந்த சில பேர் இந்த வாரம் வரல, அவங்களுக்கு இல்லாத ஒரு உபதேசத்தை கர்த்தர் நமக்கு தராரு. பொறுக்கி கொள்ள ஒழுங்கா பொறுக்கு, வேற இடத்துக்கு போகாத, வேற வயல்வெளிக்கு போகாத,
இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோட கூடவே இரு.
இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே இருக்கிற என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு.
இரு.
ம்
அவ- அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து
அவங்க அறுப்பு அறுக்கக்கூடிய வயலை நீ பார்த்து அவங்க பின்னாலேயே போ,
அவர்கள் பிறகே போ. ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு
ஒருத்தர் கூட உன்னை தொடாதபடிக்கு
வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன்.
வேலைக்காரருக்கு கட்டளையிட்டு இருக்கிற.
உனக்கு தாகம் எடுத்தா
கை உயர்த்த அல்லேலூயா சொல்லாமா? சபைக்கு வந்தா அவங்க யாருன்னு தெரியுமா? கர்த்தருடைய சொத்து. கை உயர்த்த அல்லேலூயா சொல்லுங்க. ஏன்னா வேதம் சொல்லுது, பலிபீடத்தை தொடுகிறதெல்லாம் பரிசுத்தமாக இருக்கும். பலிபீடத்தை தொட்டு பலிபீடத்தின் அண்டையில் வந்து பணிந்து கொள்ள நீங்கள் வந்துட்டதுனால நீங்கள் யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தம் இல்லை, நீங்கள் கர்த்தருக்கு சொந்தம். கர்த்தருக்கு சொந்தமானதை நான் தொட முடியுமா? ஜூடா தொட முடியுமா? அப்போ யாரு யாரை யாரை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்? கர்த்தரை. இங்கே வந்திருக்கிற, ஏன்னா இது மணவாட்டிகள், மணவாட்டிகளெல்லாம் கையை உயர்த்த அல்லேலூயா சொல்லுங்க. மணவாட்டிகளை கரைப்படுத்த, மணவாட்டிகளை தான் வேதம். என் நம்ம ஆண்டவரெல்லாம் இந்த காலத்தில் என்ன சொல்லி, ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்த்தாவே அவளோடு விபச்சாரம் செய்து ஆயிற்று, முடிஞ்சது கதை அப்படின்றாரு. ஆக்கினை தீர்ப்பு நடந்துருச்சு. அப்போவெல்லாம் படுத்து எழுந்தாதான் விபச்சாரம், இப்போ பார்த்தா விபச்சாரம். நம்ம ஆண்டவர் இயேசு அதுதான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒருத்தரும் நம்மளை தொடாத அளவுக்கு கர்த்தர் கட்டளை இட்டிருக்கிறார் இந்த வேதத்தின் மூலமாக. நான் சொல்ற உபதேசம் புரியுதா? யாரும் தொட முடியாது. அப்படி தொட்டான்னா அவன் செத்தான். அப்படி தொட்டான் அப்படின்னா அவன் செத்தான். யாரா இருந்தாலும் சரி, நாம் கர்த்தருடைய சொத்தா இருக்கும்போது, நாம் கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணித்து வரும்போது, நாம் கர்த்தருக்கு சொந்தமா மாறும்போது, நம்ம மேல யாராவது கையை வச்சான் அப்படி சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? சபையை தானே நான் துன்பப்படுத்தினேன், சபை விசுவாசிகளை தானே நான் துன்பப்படுத்தினேன், அவங்கள தானே சிறைச்சாலையில் கொண்டு போய் போட்டேன். இயேசு கேட்கிற கேள்வி, என் சபையை ஏன் துன்பப்படுத்தலன்னு கேட்கல, என் ஜனங்களை ஏன் துன்பப்படுத்துற கேட்கல, என்னை ஏன் துன்பப்படுத்துற? ஏன்னா அவர்களுக்குள்ள நான் இருக்கிறேன். கை உயர்த்தலையே சொல்லாமா? விசுவாசிகளை பொக்கிஷமாக பார்க்குறோம். சும்மா அப்படி அடால் தடின்னு இங்கே வந்து என்ன பண்ணுறோம், அப்படி இப்படி பேசிட்டு போன இறங்கி போகும்போது இவர்களெல்லாம் கர்த்தர் எனக்கு கொடுத்த பொக்கிஷம். அந்த பொக்கிஷம், அந்த தங்கம் உரசி பார்க்கணும். ஹல்லேலூயா. அக்கினிக்குள்ளே போகணும். அக்கி ஒரு ஒரு செய்தி வந்து போகும்போது, நீங்கள் அக்கினிக்குள்ளே வந்து போகும்போது தங்கம் ஜொலிக்க ஆரம்பிக்கும். வைக்கோலெல்லாம் இல்லாமையே போயிடும்.
வைக்கோல் எல்லாம் என்ன ஆயிடும்? பொசுங்கி போயிடும். எப்போ இன்னைக்கு ஆராதனை அட்டன் பண்ண, அக்கினிக்குள்ள போய் வந்தேன், மீண்டும் நீ வந்து ஜொலித்து வந்து நிப்ப அப்படின்னா நீ தங்கம். நீ இல்லாமே போயிடுற அப்படின்னா நீ வைக்கோல், சுட்டெரிக்கப்பட்டு போயிடுறது. எத்தனை பேர் எத்தனை அக்கினிக்குள்ள போனாலும் நான் ஜொலிக்கணும். கை உயர்த்தலையே சொல்லுங்க. கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளுகிற கர்த்தருடைய பிள்ளைங்க. சரி, அங்க வந்துருவோம். என் வேலைக்காரி பெண்களோடு கூட என்ன பண்ணு, கூடவே இரு. வாசிங்க அந்த இடத்துல
அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ, ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன்.
பார்த்து, ஒருவரும் உன்னை தொடாதபடி கட்டளையிட்டு பய பயப்படாத. கை உயர்த்தலையே சொல்லாமா? பயப்படாதீங்க. யாரும் சபைக்கு வரவங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால இன்னைக்கு வார்த்தை வருது, ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவரும் உன்னை தொட முடியாது. அப்புறம் உனக்கு தாகம் எடுத்தா
உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றார்.
போய் வருகிறதுல குடிக்கலாம் என்றார்.
அப்பொழுது அவள் தரையிலே முகம் குப்புற விழுந்து
இதுதான் தாழ்மை. இந்த மாதிரி வார்த்தை வந்த உடனே அவளை அறியாம என்ன பண்ற, முகம் குப்புற தரையில விழுந்து வணங்கி
வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாய் இருக்க
சொல்ற. இதுதாங்க உணர்வு. நான் உம்முடைய ஜனம் அல்ல, உம்முடைய வேலைக்காரிகளிலே நான் இல்லை. உம்முடைய வேலைக்காரிகளுக்கும் எனக்கும் உமக்கும் எனக்கும் பந்தமோ சொந்தமோ எந்த உறவும் இல்லை. நான் அந்நிய தேசத்தாலா இருக்க
நீர் என்னை விசாரிக்கும்படி
நீர் என்னை விசாரிக்கும்படி,
எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றார்.
ஓ என்னை விசாரிக்க, என் மேல் மனதுருக, என்னை பார்த்து நீர் பேச எதினால் எனக்கு
உம்முடைய கண்களிலே தயை கிடைத்தது என்றார்.
தயை கிடைத்தது என்ற. அடுத்தது நீங்க அப்படியே அந்த வசனத்தோடு பார்த்து அதுக்கு அப்புறம் பதிமூணாவது வசனத்தின் சென்டர் பகுதி வாசிங்க.
நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் சமானமாய் இராவிட்டாலும்
ஆ ஆண்டவரே, அவன் சொல்றான், உம்முடைய வேலைக்காரிகள் இங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட அவங்கள ஒருத்திக்கு நான் சமானமா இல்லாம இருந்தாலும்
நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி
நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி
உம்முடைய அடியானோடே கூட பட்சமாக
உம்முடைய அடியாளோடு கூட பட்சமாய் பேசினீரே ஏன்றா.
என்றார்.
கையை உயர்த்தலையா சொல்லுங்க, இன்னும் கம்பீரமா ஒரு சொல்லுங்க. அப்படின்னா போவாஸ் ரூத்தோடு கூட பட்சமாய் பேசினதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவளுடைய வெளிப்பிரகாரமான தோற்றத்தை பார்த்து பேசல, பட்சமா நல்லா விளங்கி கொள்ளணும். இல்ல அவ என்ன ஜாதி அப்படின்னு பார்த்துட்டு அவளோடு கூட அவ போவாஸ் பட்சமா பேசல, அவ படிப்பை பார்த்தல, அவன் பதவி அவளுடைய படை பதவியை பார்த்து பட்சமா பேசல, அவளுக்குள்ள இருந்த தாழ்மையை பார்த்து சோத்திர, அவளுக்குள்ள இருந்த சாந்தத்தை பார்த்து அவளோடு பட்சமா பேசு. பதவி வீண், ஐஸ்வர்யமும் வீண், அழகும் வீண், சௌந்தரியமும் வீண், உள்ளத்துல மறைந்திருக்கிற அந்த குணம்தான். சில பேர் அதை விட்டுருவாங்க.
தங்கத்தை வாங்குவாங்க, வைரத்தை வாங்குவாங்க, நகைகளை வாங்குவாங்க. நீ அதனால உன்னை அலங்கரிக்கிறதுனால நீ வந்து பெரிய ஆளு கிடையாது. அது உலகத்தின் பார்வையில் யாராவது மெச்சிக்கொள்ளலாம், நீ தப்பு கணக்கு போடலாம், பொறாம தான் வரும் உனக்கு. புரியுதா? அப்போ எது விலையேற பெற்றது? அதையும் வாசிச்சிடுவோம். ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரத்தில் மூணாவது வசனம் நாலாவது வசனத்தை வாசிங்க.
மயிரை பின்னி
ஆ, தலை முடியை எடுத்து பின்னி
பொன் ஆபரணங்களை அணிந்து
பொன்னாபரணங்களை அணிந்து
உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய
உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுதலாகிய, இது என்ன அலங்கரிப்பு?
புறம்பான அலங்கரிப்பு
புறங் புறம்பான அலங்கரிப்பு.
உங்களுக்கு அலங்காரமாய் இல்லாமல்
இது உங்களுக்கு அலங்காரமா இல்லாம அழியாத அலங்கரிப்பா இருக்கிற சாந்தம், அமைதல் உள்ள ஆவியாகிய
அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலுள்ள அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே
இருதயத்துல மறைந்து, இது உள்ள மறைஞ்சிருக்கும், வெளியே எது தெரியும்? தங்கம் ஜொலிக்கும். கழுத்துல போடுறதான செயின், காதுல போடுறதான கம்மல், மெட்டி, என்னென்னவோ போடுறாங்க. இதெல்லாம் கழட்டுங்க, இதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனா தெரியாதது எது தெரியுமா? நம்ம ஆண்டவர் மறைவானவைகள் தேவனுக்கு சொந்தம். கை உயர்த்தலையே சொல்லாமா? மறைவானது தேவனுக்கு சொந்தம். மறைஞ்சிக்கு இருக்கிறது, உள்ளத்துல மறைந்திருக்கிற அந்த குணம், அந்த ஆவி, அதான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. அழியாத அலங்கரிப்பா இருக்கிற
சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய
சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய
இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே
இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமா இருக்க கடவுது.
உங்களுக்கு அலங்காரமாய் இருக்கிறது. அதுவே தேவனுடைய பார்வையில்
அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கம்பீரமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் தேவனுடைய பார்வையில விலையேற பெற்றவனா இருக்கிற இருக்கணும் அப்படின்றவங்க எல்லாம் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய பார்வையில விலையேற பெற்றவங்களா இருங்க. அவர்கள் யாரு? குணசாலியான தேவ பிள்ளைங்க, நல்குணம் படைத்தவர்கள், சாந்தம் உள்ளவர்கள், தாழ்மை உள்ளவர்கள், கர்த்தருடைய பார்வையில விலையேற பெற்றவர்கள். அவர்களோடு கர்த்தர் பட்சமா பேசுவார். அப்படிப்பட்டவங்க சபைக்கு வந்தா அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கர்த்தர் பேசுவார். யோசேப்பு தன் தம்பியாகிய பெஞ்சமின் தன் உடன்பிறப்பு, மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்த பங்கை விட தன் உடன்பிறப்பு, தன் தாயின் பிள்ளை, தன் தாயின் கர்ப்பத்திலிருந்து தனக்கடுத்து பிறந்த அந்த தம்பிக்கு யோசேப்பு மற்றவங்களுக்கு அண்ணன்களுக்கு கொடுத்த பங்கை பார்க்கிலும் ஐந்து மடங்கு அதிகமாக கொடுத்து, கை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் கம்பீரமாக ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அது போல சபைக்கு வருகிற கர்த்தருடைய பிள்ளைங்க தேவனுடைய பார்வைக்கு விலையேற பெற்றவங்க யாரோ அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஆண்டவர் வார்த்தையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நான் என்ன திட்டினாலும் சரி, நான் என்ன இந்த வார்த்தையை பேசிகிட்டு இருந்தாலும் சரி, அவங்க காதில் கர்த்தர் பேசிக்கிட்டே இருப்பார். ஊழியக்காரனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தைகளை கொண்டு இனிதாக கர்த்தர் அவர்களோடு கூட, மகளே இது உனக்காக நான் வைத்திருக்கிற பங்கு, உனக்காக நான் அப்படியே வச்சிருந்தேன், இது உனக்கு தான் அப்படி சொல்லிட்டு கர்த்தர் ஸ்பெஷலாக கர்த்தர் தருவார். எத்தனை பேர் சொல்றது புரியுது? அவங்களோடு கர்த்தர் பட்சமாக பேசுவார். ரூத்தோடு கூட போவாஸ் பட்சமாய் பேசினதற்கு காரணம் என்னன்னா, அவளுக்குள் இருந்த தாழ்மை. அந்த தாழ்மை அவளை போவாசுடைய வயல்வெளிக்கே சொந்தக்காரியாய் மாத்திடுச்சு. இப்போ சொன்ன பாயிண்ட் எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? அவ சொல்றா, நான் அந்நிய தேசத்தாலா இருக்க நீர் என்னோடு பட்சமாய் பேசினீரே, உம்முடைய கண்களில் எனக்கு எதினால் தயை கிடைத்தது. அடுத்து சொல்றா, உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கு நான் சமானமாய் இராவிட்டாலும். அப்படிதானே? அப்படியெல்லாம் தன்னை தாழ்த்துனா அந்த தாழ்மை எப்படி உயர்த்திச்சு தெரியுமா? அந்த முழு வயல்வெளிக்கும் சொந்தக்காரியாக, அந்த போவாசுடைய மணவாட்டியாக, போவாசுக்கே மனைவியாக மாற்றிவிட்டது அவளுடைய தாழ்மை. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். யாரு ஒரு காலத்துல பொறுக்கிக்க வந்தவா, பொறுக்கி கொள்ள வந்தவா, சிந்தப்படுகிறதான அரிக்கட்டுகளிலிருந்து சிந்தப்படுகிறதான கதிர்களை பொறுக்கி கொள்ள வந்ததான அவ இன்னைக்கு வயல்வெளிக்கே சொந்தக்காரியாய் மாறிட்டா. மற்ற வயல்வெளியில வந்து வேலை செய்கிறவர்களுக்கெல்லாம் அதிகாரியாக மாறிட்டா. உண்மை உள்ளவங்களை பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுக்க, கொஞ்சத்துல உண்மையா இருந்தா அநேகத்துக்கு அதிகாரியாய் மாற்ற அவரே வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் கர்த்தர் என்ன அப்படி மாற்றணும்? எத்தனை பேர் அப்படி கர்த்தர் என்ன?